ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. இறைவனுக்கு, அதாவது தான் எனும் ஆத்மாவிற்கு இரண்டு நிலைமைகள் உள்ளன. அவையாவன: ஒன்று, களங்கமுள்ள நிலை, அதாவது சகலத்துவம். இரண்டு, களங்கமற்ற நிலை, அதாவது நிஷ்கலத்துவம். எப்பொழுது இறைவன் களங்கம் உள்ளவனாக ஆகின்றதோ அப்பொழுது நம்மிலிருக்கும் தெய்வீக சக்தி வெளியே பரவி செயல்பட்டு உலகத்தை படைத்தும் பாதுகாத்தும் முடிவில் தான் படைத்த அனைத்தையும் அழிக்கவும் செய்கின்றது. களங்கமற்ற நிலையில் இந்த தெய்வீக சக்தி நம்மிலிருந்து வெளியேறுவதில்லை. அது சகலனாக வெளியே வருவதற்கு அடிப்படையாக நம் உள்ளேயே இருக்கிறது. இது தூக்கத்தில் உள்ள நிலைமையாகும். நமது ஆழ்ந்த தூக்கத்தில் நாம் களங்கமற்ற நிலைமையில் இருக்கிறோம். இந்த இரண்டு நிலைமைகளும் நம்மில் உள்ள தான், அதாவது ஆத்மா அல்லது இறைவனிலிருந்தே உண்டாகின்றன. தன்னில் உள்ள தான் என்ற இறைவனுக்கு ஒருவித சலனம் ஏற்படும் போது நம்மில் இந்த இரண்டு நிலைமைகளும் செயல்படுகின்றன. இந்த நிஷ்கலத்துவ நிலை, அதாவது களங்கமற்ற நிலை பிரம்மம் என்றும், சகலத்துவ நிலை, அதாவது களங்கமுள்ள நிலை மாயை என்றும் சொல்லப்படுகின்றன. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.